துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். ஆறுகளென நீரை பாய்ந்தோடச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணகத்தின் கதவுகளை திறந்துவிட்டு இஸ்ரயேலர் உண்பதற்காக மன்னாவை மழையெனப் பொழியச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வானத்து உணவை வழங்கியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வான தூதரின் உணவை மானிடர் உண்ணக் கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வேண்டிய மட்டும் வானினின்று உணவுப் பொருளை அனுப்பியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணுலகினின்று கீழ்க்காற்றை இறங்கிவரச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் ஆற்றலினால் தென்காற்றை அழைத்து வந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரயேலருக்கு இறைச்சியை துகள்களென பொழிந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இறகுத்திகழ் பறவைகளை கடற்கரை மணலென வரவழைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இறகுத்திகழ் பறவைகளை பாளையத்தின் நடுவிலும் கூடாரத்தைச் சுற்றிலும் விழச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரயேலர் விரும்பியவற்றையெல்லாம் அவர்களுக்கு அளித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரயேலர் உடன்படிக்கையில் நிலைத்து நிற்காத போதும் இரக்கம் கொண்டவராய் அவர்கள் குற்றத்தை மன்னித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரயேலரை அழித்து விடாமல் பலமுறை தம் கோபத்தை அடக்கிக் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் சினத்தையெல்லாம் இஸ்ரயேலர்களுக்கு எதிராக மூட்டாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரயேலருக்காக எகிப்தில் அருஞ்செயல்கள் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சோவான் சமவெளியில் வியத்தகு செயல்கள் புரிந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமேன்.